soil test வந்து ரொம்ப அவசியமா? ஸோ இது வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ. ஸோ பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு soil test வந்து ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியம். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம ஒரு construction வந்து பண்ணுறோம் அப்படின்னா, அதோடைய ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப டிசைன் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த soil testing தான். இப்போ soil testing வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டுற கட்டிடம் கட்ட போகிற அந்த பில்டிங்குடைய நிலத்துடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குது, இந்த பில்டிங் வந்து இவ்வளோ நம்ம கட்டப்போகிற மிகப்பெரிய கட்டிடத்துடைய வெயிட்டை வந்து இந்த பில்டிங் இந்த நிலம் வந்து தாங்குமா, இதை நம்ம செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து foundation design பண்ணணும். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக எல்லா construction வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம soil testing தான் எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, ஒரு மெல்லிய மயிலருக்குன்னா கூட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம எடையை ஏற்றிட்டே இருந்தோம்னா அந்த அச்சாணி கூட முறிஞ்சு விழுந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு நிலத்துல வந்து எந்த அளவுக்கு பில்டிங் வந்து தாங்குமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பில்டிங் கட்டணும். ஸோ அந்த டிசைன் எந்த அளவுக்கு கண்டுபிடிக்கணுன்றதை டிசைன் பண்றது பார்த்தீங்கன்னா, இந்த soil testing வச்சு தான். நம்ம பில்டிங் கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நிலநடுக்கம் வந்தால் கூட அதை தாங்குற அளவுக்கு நம்ம வந்து foundation design பண்றதும் இந்த soil testing வச்சு தான் நம்ம பண்ண முடியும். ஒரு construction வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்துடைய வந்து கிராவல் மண், அந்த மண் துகள்கள்லாம் பொறுத்து தான் வந்து இந்த soil testing வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான கடினமான பாறை இருக்கு, ரொம்பவும் வந்து கிராவல் மண்ணாக இருக்குன்னா, நம்ம வந்து footing ஃபவுண்டேஷனே பெஸ்ட்டு. நம்ம நிறைய மேஜராக பார்க்கும்போது உள்ள நிலம் வந்து ரொம்ப களிமண்ணாக இருக்குது, சேறு மாரி இருக்குது, ரொம்ப சாயில் வச்சா இறங்கிட்டு இருக்குன்ற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் கண்டிப்பாக pile foundation தான் போய் ஆகணும். ஸோ இது வந்து இந்த ஃபவுண்டேஷன் பண்ணால் தான் பில்டிங் வந்து ஸ்ட்ரென்த் வந்து ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம soil testing எடுத்தால் மட்டும்தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு பில்டிங் வந்து soil testing வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நீங்கள் பில்டிங் கட்டுறதுனாலே, இல்லை G+1க்கு மேலே நீங்கள் பில்டிங் கட்டுறதுனாலே கண்டிப்பாக soil testing எடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பில்டிங் கட்டுறது ரொம்ப சிறப்பு. Thanks for the வாட்சிங் the video. Thanks for subscription.